Audio Jungle.
KVK3 அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். இப்போ IPL match 2024 பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் KVK3 astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. நண்பர்கள் அனைவருக்கும் KVK3 அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சித்திரை 1ஆம் தேதி இன்றைக்கி தமிழ் வருட பிறப்பு. அனைவரும் சகல செல்வங்களையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நல்வாழ்க்கை பெறணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. அதுபடி நடக்கும். இது வரைக்கும் கஷ்டப்பட்ட துன்பங்கள்லாம் நீங்கி நன்மைகள் பல பெறணும், பல கோடி வருமானம் நீங்கள் பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதே நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ இன்றைக்கி மேட்ச் பார்த்தீங்கன்னா 28வது மேட்ச்சு KKR versus LSG. இப்போ KKRஐ பொறுத்த வரைக்கும் எஸ் ஐயர் அவருடைய தலைமையில் P Salt, S Narine, A Raghuvanshi, V Iyer, Ramandeep Singh, Rinku Singh, A Russell, A Roy, M Starc, V Arora, V Chakravarthy இவங்க விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சில். LSGயை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் அவருடைய தலைமையில் Q de Kock, KL ராகுல், D Padikkal, M Stoinis, N Pooran, D Hooda, A Badoni, K Pandya, A Khan, R Bishnoi, N Ul Haq, Y Thakur இவங்கெல்லாம் லாஸ்ட் மேட்ச்சில் ப்ளே பண்ண பிளேயர்ஸ் லிஸ்ட்டு. இப்போ இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம். சந்திரன் வந்து மிதுனத்துக்கு போயிட்டார், திருவாதிரை நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. நட்சத்திர அதிபதி ராகு. இப்போ இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸு 3ஆம் பாதத்துலேயும் செகண்ட் இன்னிங்ஸு 4ஆம் பாதத்துலேயும் போகுது. இது ஒன்றும் பெரிய குழப்படியெல்லாம் வராது, அஸ்ட்ராலஜருக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிளே ஆஃபுக்கு எந்தெந்த டீம் போகும் அப்படின்னு சொன்னோன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறது என்றைக்குமே பொய்யாகாது. அது அவ்வளோ சாத்தியமும் இல்லை, எல்லாருனாலையும் கற்றுக்கிற முடியாது. கற்றுக்கிட்டாலும் அதை எப்படி கொண்டே எதோட சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு திறமை தான். நிறையா கற்றுக்கிட்டே இருக்கணும். நானும் இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கேன்.
தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ இன்றைக்கி வந்து 2 மேட்ச் இருக்குது. இது வந்து மதியம் 3:30 மணிக்கு கொல்கத்தாவில் நடக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணத்தில் கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் தான் நிற்கிது. 7 நிமிஷம் அப்படிங்கிற பெரிய மாற்றம் இருக்காது. ஒரு யாராவது ஒருத்தர் ஃபஸ்ட்டு பிளேயர் அவுட் ஆகலாம். இது வந்து கணிப்பு தான், அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை ஆனாலும் ஆகலாம். ஏன்னா 7 நிமிஷத்தில் எதுவும் நடக்கலாம். மேட்ச் கொஞ்சம் அப்படி பேசி இருந்து தள்ளி போனால் அந்த 7 நிமிஷம் ஓடிடும். அதனால் அது பெருசாக எடுத்துக்கிற வேணாம். கன்னி லக்கணத்தில் முழுசாக நிற்கிது ஃபஸ்ட் இன்னிங்ஸு. செகண்ட் இன்னிங்ஸு கன்னி லக்கணத்தில் 30 நிமிஷமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலாம் லக்கணத்தில் 1 மணி நேரமும் நிற்கிது. அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறா, பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார், எல்லாமே நான் சொல்கிறேன். கொஞ்சம் வீடியோ கவனமாக கேட்டுக்கிறங்க. உங்களுடைய உழைப்பு நீங்கள் ப்ளே பண்ணீங்க, பணம் கட்டி ப்ளே பண்ணீங்க அப்படின்னா உழைக்காமல் எதுவுமே கிடைக்காது. இப்போ நான் சொல்கிறத வச்சு நீங்களாக டீம் செட் பண்ணுறதோ அல்லது ட்ரேடிங் பண்ணுறதோ அது உங்கள் விருப்பம். உங்களுக்கும் கொஞ்சம் ஐடியா இருக்கணும். இருந்தால் தான் எதையுமே சாதிக்க முடியும். வீடியோ கேட்குற பொறுமையாக கேளுங்க. நிறையா பேர் ஓட விட்டு பார்க்குறீங்கிற மாதிரி தெரியுது. கேப்டன் விசி சொல்லுங்கங்கிறிய இவ்வளோ தூரம் சொல்லி அதுக்கப்புறம் அதை சொல்கிறதுங்கிறது அது சரியாக வராது. அதனால் கொஞ்சம் புரிஞ்சு ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஐபிஎலுக்கு 2025 ஐபிஎலுக்கெல்லாம் நான் வீடியோ போடுவேனா என்ன அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா என்னுடைய மைண்டு பூரா வந்து அஸ்ட்ராலஜி, அதாவது ஜோதிட கணிப்பு அந்த மாதிரி போகிறதுனால ராசி பலன் அந்த மாதிரி வீடியோ தான் அடுத்து போடுற மாதிரி ஐடியா இருக்குது. இந்த சேனல் அப்படி இருக்கும் அப்படி மாதிரி ஒரு யோசனையிலாம் இருக்கேன். அதனால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய சில மேட்சுகளில் உங்களுக்கு எப்படி செட் ஆகும்னு பார்த்து புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறங்க. ஏன்னா அடுத்த ஐபிஎலுக்கு நான் வீடியோ போடுற மாதிரி ஐடியா இல்லை. அதனால் இப்போ இருக்கும்போதே எப்படியெல்லாம் நீங்கள் வருமானம் பண்ணணுமோ பண்ணிக்கிறங்க, அது உங்கள் விருப்பம். சொல்கிறது கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க. இப்போ KKR பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா P Salt, S Narine, S Iyer, V Iyer, Ramandeep Singh, அதுக்கப்புறம் we Arora, we சக்கரவர்த்தி. இப்போ LSG fielding பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா கியூடி கோக், அவர் வந்து ஒரு 30 நிமிஷம் ஓரளவுக்கு ஸ்கோர் எடுத்துருவார். KL ராகுல், M Stoinis, N Pooran, A Badoni, K Pandya, R Bishnoi உங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் 14 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 14 பேரில் ஒரு 8-9 பேர் வந்துடுவாங்க கட்டாயம். இதில் பெஸ்ட்டு பிளேஸு கடைசியாக சொல்கிறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இப்போ எந்த அணி வின் பண்ண போகுதுன்னா LSG first batting பண்ணி KKR fielding பண்ணால் மேட்ச்சு க்ளோஸாக போகும், KKR win பண்ணிடும். அதே இது KKR first batting பண்ணி LSG fielding பண்ணால் KKR எந்த தாமதமும் இல்லாமல் வின் பண்ணிடும். இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கிற வேண்டியது. அப்போ எந்த அணி வின் பண்ண போகுதுன்னா KKR தான் வின் பண்ண போகுது. KKR fielding பண்ணால் மேட்ச் க்ளோஸாக போகும். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு வின் பண்ணிட்டு போயிடும். அப்படி தான் இருக்குது. இப்போ LSG first batting பண்ணி KKR fielding பண்ண யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். Q de Kock, KL ராகுல், N Pooran, A Badoni, R Bishnoi, N Ul Haq இவர் எடுத்துக்கலாம். KKR fielding பண்ணால் P Salt, S Narine, A Raghuvanshi, Rinku Singh, A Russell, M Starc, V Arora, V Chakravarthy. இதில் 14 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ 14 பேரில் வழக்கம் போல் 8-9 பேர் வந்துடுவாங்க. புதுசாக பிளேயர்ஸ் இனி வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் இதோட பெஸ்ட்டு பிளேயர்ஸ்லாம் இன்னும் ப்ளே பண்ணாமலே இருக்காங்க. இது கிட்டத்தட்ட 30 மேட்சை நெருங்கி போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு டீம்லேயுமே இன்னும் நல்லா ப்ளே பண்ணக்கூடியவங்க யாரும் இல்லை, இன்னும் வரலை. அப்படி யாராவது வந்துட்டாங்கன்னா அது நீங்கள் தகுந்த மாதிரி எடுத்துக்கிறங்க. இந்த நேற்று மேட்ச்சில் கூட LSG DC மேட்சில் கூட ஜே ஃப்ராஷர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் புதுசாக வந்தார். 60 பாயிண்ட் எடுத்துட்டார், 60 ரன் எடுத்துட்டார். அவர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர் தான். ஆனால் அது வரைக்கும் வரல, 25 மேட்ச் வரைக்கும் வரல, திடீர்னு உள்ளே வந்துட்டார். இப்படியெல்லாம் நிறையா சேஞ்சஸ் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி வீடியோ கால்குலேட் பண்ணணும். உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கு அந்த யோகம் இருக்கா அப்படிங்கிற பார்க்கணும். உங்களுக்கும் கிரிக்கெட் சம்மந்தமான நாலேஜ் இருந்துச்சுனாலே போதும். இந்த மூணையும் கால்குலேட் பண்ணி நீங்கள் ஐடியா பண்ணி பண்ணினாலே வின் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ KKR பொறுத்த வரைக்கும் பி சால்ட், எஸ் நரைன், அதுக்கப்புறம் M Starc, V Arora, V Chakravarthy, இவங்கெல்லாம் பெஸ்ட்டு பிளேயர்ஸு. அதே மாதிரி LSGயை பொறுத்த வரைக்கும் Q de Kock, KL ராகுல், N Pooran, A Badoni, R Bishnoi. இதில் 9 பேர் சொல்லியிருக்கேன். மிச்சம் 3 பேர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறணும். ஏன்னா இதில் யாராவது வராமல் போயிருக்கலாம், போகலாம், அல்லது லைன் அப்பில் வராமல் போயிருக்கலாம், இல்லைன்னா இம்பேக்ட் பிளேயராக கொண்டு போகலாம். இம்பேக்ட் பிளேயராக கொண்டு போயிட்டாங்கன்னா அவங்க ஜாதகப்படி அன்னைக்கு இம்பேக்ட் பிளேயர் அப்படின்னா என்னென்னா, இதில் ஜோதிடம் சம்மந்தப்பட்டவங்க, அஸ்ட்ராலஜி யாராக இருந்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறங்க, மறைவிலிருந்து தாக்கக்கூடியவர்கள். அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இம்பேக்ட் பிளேயர்னா யாருன்னா மறைவிலிருந்து தாக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அவங்க எப்படி ப்ளே பண்ணுவாங்கிறத பார்த்துங்க, ஏதாவது அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது இப்படி தான் நான் பார்க்குறது. அப்போ என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். இப்போ ஏ டீம் பி டீம் விளாடுதுன்னா, ஏ டீமில் வந்து ஒரு அந்த ஸ்டேடியத்தில் வந்து 160 தான் ஸ்கோர் அப்படின்னா 210க்கு மேலே அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் விளாட்றவங்க செகண்ட் இன்னிங்ஸில் அந்த இம்பேக்ட் பிளேயர் யாராவது நல்ல பேட்ஸ்மேன் யாராவது இது வரைக்கும் வந்திருக்கலாம் அல்லது வராமல் இருக்கலாம். அவங்க என்ன செய்வாங்கன்னா இம்பேக்ட் பிளேயரை வச்சுருப்பாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் அவங்கள கொண்டு வருவாங்க, அது பி டீம். அப்போ ஏ டீம் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த ஸ்கோர் அவங்களை அடி எப்போ இந்த மாதிரி பிளேயர் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா, நல்லா விளையாடக்கூடிய அதாவது பவுலர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள தூக்கி விட்டுட்டு நல்லா விக்கெட் போடக்கூடிய பவுலரோ ஒருத்தர் கொண்டு வருவாங்க. இதுதான் வந்து இம்பேக்ட் பிளேயர் சிஸ்டம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இதனால தான் நம்ம வந்து கரெக்டாக கணிச்சு சொல்கிறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸ்கோர் அதிகமாக போச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பி டீம் வந்து என்ன செய்யும், ஃபீல்டிங் பண்ணுற டீமு பவுலரையோ இதை கொண்டு வந்துடும், நல்லா விளையாடக்கூடிய பேட்ஸ்மேனையோ யாரையோ ஒரு ஆள் கொண்டு வந்துடும். இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த குர்பாஸ் அவர்லாம் இன்னும் வரவே இல்லை. அவர்லாம் நல்ல பிளேயர். அவர் எப்போ கொண்டு வர போகிறான்னு தெரியல. ஒருவேளை இந்த மேட்சில் கூட வந்தாலும் வரலாம். அதையும் பார்த்துக்கிறங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த மேட்ச் வந்து CSK match இருக்குது. அதை நான் பதிவு பண்ணி போட்டுறேன். Thank you.